Flashback.
என்னடி வந்ததுல இருந்து பாக்குறேன் ஒரே சோகமா இருக்கே என்ன யோசனை?
அக்கா
ஒன்னதான் என்ன?
உன் வீட்டுக்காரர் திட்டி புட்டாருக்கா.
ஏன் என்னாச்சு எதுக்கு திட்டுறாப்ல?
ம், நான் என்ன முடிவு பண்ணிட்டேன் முடிவு பண்ணிட்டேன்.
என்ன பண்ணிட்ட? என்ன பண்ணிட்ட?
வேலைக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆமா நான் உன்னை கேக்குறேன் கோச்சுக்கிற மாட்டியே?
ம். கோச்சுக்க மாட்டேன் சொல்லுக்கா. என் வீட்டுக்காரன் திட்டிட்டாரு நான் எதுக்கு கோச்சுக்க போறேன் சொல்லு.
தையலுக்கு போன மாதிரி இருந்துச்சு கத்துக்கிட்டியா?
கால் வலிக்கா ஒன்றும் நிக்க முடியல. ம்.
பியூட்டிஷியன் போன மாதிரி கேள்விப்பட்டேன்.
அது நானே போட்டுக்கிட்டேன்.
அப்புறம் அன்னைக்கு வந்து பார்த்தேன் ஏதோ பொம்மையில மண்டையில ஹேர் ஸ்டைல அது இதுன்னு பின்னிக்கிட்டு இருந்தியா அது என்னாச்சு?
அது தலை பின்னி பாக்குறதுக்கு வாங்கினேன் சிக்கா போச்சு முடியும். என்ன பண்ற சொல்லுங்க.
அப்புறம் என்னமோ யூடியூப் சேனல்ல சமையல் வீடியோன்னு சொல்லி ஏதோ பண்ண அது என்னாச்சு?
வியூஸே போகல. அதே நான் முடிவு பண்ணிட்டேக்கா. நான் வேலைக்கு போலான்னு முடிவு பண்ணிட்டேன். நீங்க என்ன சொல்றீங்க வரீங்களா?
ஆமா உன்னோட ஆமா என்ன வேலை உனக்கு கொடுக்குறாங்க இங்க?
அதுதான் தெரியலையேக்கா. என்ன வேலைக்கு போலாம்?
நூறு நாள் வேலைக்கு போறியா?
போகலாம். இதே மாதிரி கொஞ்ச நேரம் வேலை பார்த்துட்டு தூங்கியாவது எந்திரிச்சு வரலாம். அதுவும் இருக்காதே கொடுக்க மாட்டாளே நம்மளுக்கெல்லாம்.
நீ வேலைக்கே போகாது.